வணக்கம். இப்போ தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு, வெள்ளி ஏறிக்கிட்டே இருக்கு. யாருக்குமே எதுவுமே புரியலை, ஏன் ஏறுது, யாரும் ஆப்ரேட் பண்ணுறாங்களா? இது வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பல முறை வந்து 50% 60% சரிவை சந்திச்சிருக்கு ஒரு ஏற்றத்துக்கு அப்புறம். ஸோ அது மாதிரி ஒரு பயம். இப்போ யூடியூபர்ஸ் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று, இன்னும் கிளி ஜோசியம் தான் பார்த்து சொல்லலை, ஏறுமா இறங்குமா எது வாங்கணும்னு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து கம்மிங்க ஒரு தோணுனதெல்லாம் சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு நிலைமை. ஸோ நான் வந்து இன்னைக்கு I was deep digging into the history. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கான ஹிஸ்ட்ரியை எடுத்து தோண்டி பார்த்தேன். ஏன் அப்படிங்கிறது சில டேட்டாஸ் வெளிவந்ததை நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூட்டன்ஸ் லா ஆஃப் இனர்ஷியா இதை பற்றி நம்ம தெரியும். நியூட்டன் அப்படின்னா சயின்டிஸ்ட் அப்படின்னு தான் தெரியும் நமக்கு. சர் ஐசக் நியூட்டன் இவங்க வந்து 1699 அந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா த ராயல் மின்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு காயினேஜ் கம்பெனியில் இவங்க வந்து வார்டனாக சேர்ந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் he become a master. மாஸ்டராக வந்ததுக்கப்புறம் பேஸ்ட் ஆன் the அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் cost of gold and cost of silver இதை வச்சு டிமாண்ட் அண்ட் சப்ளையை வச்சு இண்டஸ்ட்ரியல் யூசேஜை வச்சு எல்லாத்தையும் வச்சு he identified the formula that கோல்டுக்கும் சில்வருக்கும் 15.5 அப்படின்னு சொல்லி, அதாவது 15 புள்ளி ரேஷியோ, கோல்டு சில்வர் ரேஷியோ விலை வந்து வந்து பார்த்தீங்கன்னா 15.5 மடங்கு இருக்கும் வெள்ளியை விட. இதுதான் ஒரு கிராமுக்கு எடுத்தீங்கன்னாலும் கூட இன்னைக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது வந்து 50 அப்படிங்கிற லெவலில் இன்னைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 4800 டிவைடட் பை ஒரு 94 நீங்கள் போட்டுருங்க, சரியா? ஸோ இது வந்து உலக அளவில் 213 வருஷத்துக்கு வந்து ஒத்துக்கப்பட்ட ரேஷியோவாக இருந்தது. ரோமானியர் காலத்துல இருந்தும் Byzantine, Islamic and European monetary system முதற்கொண்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இன்ன இது வந்து இப்போ $4800 பர் அவுன்ஸ் அப்படிங்கிற லெவலில் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா தங்கத்தை இன்னைக்கு இந்த 15.5 அப்படிங்கிற ரேஷியோவை வச்சு கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து $320 பர் அவுன்ஸ் அப்படிங்கிற லெவல் இன்னைக்கு வந்து 94. ஸோ 320க்கும் 94க்கும் இன்னும் 200% வாய்ப்பு இருக்கிறது இந்த டேட்டா படி. இது வந்து நான் போகும், போகலை, போகாது இதெல்லாம் பற்றி நான் பேச விரும்பல. ஸோ இன்னைக்கு சரி, திடீர்னு இன்னைக்கு ஏறுறதுக்கு என்ன காரணம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் சைனாவும் அமெரிக்காவும் இன்னைக்கு வந்து பெரிய ஒரு There is a war going on. அதாவது இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இப்போ சைனா வந்து பார்த்தீங்கன்னா most of the rare earth மினரல்ஸை பூரா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப அடக்கி வாசிச்சு நியூஸே கொடுக்காம உள்ளுக்குள்ள ஒரு அதிக அளவுக்கு வளர்ச்சியை வந்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட ஜிடிபி எடுத்தீங்கன்னா 30 ட்ரில்லியன் டாலர், கடன் வந்து 38 ட்ரில்லியன் டாலர். சைனாவோடது வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 20 ட்ரில்லியன் டாலர், கடன் வந்து பார்த்தீங்கன்னா 4.4 ட்ரில்லியன். இந்தியா வந்து கடனே இல்லைன்னு சொல்லுவோம். பட் நம்ம ஜிடிபி வந்து 4 ட்ரில்லியன் தான், நம்மளோட கடன் வந்து 2.2 ட்ரில்லியன் இருக்கு. இன்னைக்கு அப்படி பார்க்க போனால் சைனாவுக்கு கடன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் சொல்லுவேன் இன்னைக்கு வந்து. ஸோ இன்னைக்கு அமெரிக்காவை விட இன்னைக்கு China is in a better position than anyone else. அவங்க வந்து இதோட இன்னொரு ஒரு டாப்பிக்கை நம்ம பேசிடுவோம். இந்த சில்வர் டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிறது வந்து 1873லேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்லோவாக அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 1931ல தங்கத்தோட டிமானிட்டைசேஷன், அதாவது என்னோட பவுண்டுக்கு எகெயின்ஸ்டா தங்கம் கிடையாதுன்னு லண்டன் அறிவிச்சது. 1944ல இருந்து 1971 முடிய அந்த பிரிட்டன் வுட் சிஸ்டம், அமெரிக்கா டாலருக்கு கன்வெர்டபிலிட்டி தங்கம் கொடுக்கப்படும், மற்ற கரன்சி எல்லாம் பேப்பர் கரன்சியா இருக்கும். அது வந்து that peg it value from the American dollars அப்படிங்கிற சிஸ்டம் இருந்தது. இது வந்து 1971ல இதுவும் கன்வெர்டபிலிட்டி கோல்டு கிடையாது, ஜஸ்ட் ஃபியட் கரன்சி அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாகப்பட்டது. ஸோ 1971ல இருந்து இன்னைய தேதி முடிய நம்ம ஃபியட் கரன்சி தான். அமெரிக்கா வந்து one of the super power. அவங்களோட இவ்வளவு கடன்லையும் அவ்வளவு நாடுகளும் முதலீடு செஞ்சிருக்காங்க. பட் இப்ப 10 ட்ரில்லியன் டாலர் வெளியில ரிடம்ஷனுக்கு வெளியில வருது. இன்னைக்கு யாருமே வாங்கக்கூடிய சூழ்நிலையில இல்லை. இன்னொன்னு, அமெரிக்காவோட ஆதிக்கத்தை எதிர்க்கிறதுக்கு எல்லாருமே அவங்கவுங்க ஒரு கரன்சி, இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரிக் கரன்சி அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாகிறதுக்கு ஆல்ரெடி நம்ம போட்டோஸ் எல்லாம் வந்து பேப்பர்ல எல்லாரும் கை கொடுத்து வந்து வர ஆரம்பிச்சது. இது வந்து இன்னும் வெளியாகல, நியூஸ் என்னன்னு தெரியல. சீக்கிரட்டா there were is brewing, உள்ளுக்குள்ள நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப ரஷ்யா, இந்தியா, சைனா, பிரிக் இதெல்லாம் சேர்ந்து ஒரு கரன்சியை உருவாக்குறாங்கன்னா இதை ஒத்துக்க வைக்கிறதுக்கு it should be backed by gold or silver அப்படிங்கிற நிலைமை உருவாகலாம். ஸோ இப்போ சைனாவை பொறுத்த வரைக்கும் தங்கத்தையும் சரி வெள்ளியும் சரி இப்பவும் வாங்கிட்டே தான் இருக்காங்க. இந்தியாலையுமே நம்ம யூஎஸ் ட்ரெஷரியை வித்து தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ அந்த பழைய அந்த 15 அப்படின்னு அந்த ரேஷியோ, கோல்டு சில்வர் ரேஷியோ வந்தா என்ன ரேலி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்க விலை ஒண்ணுமே இல்லை. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து அமெரிக்காவோட ஆதிக்கம் இன்னைக்கு வந்து 10 ட்ரில்லியன் டாலரை கொடுத்து எப்படி கொடுக்க போறாங்க? ஸோ பிக் கொஸ்டின் மார்க், எனக்கு தெரிஞ்சு கொடுக்க முடியாது. ஸோ போர் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இது முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. So either third currency or against bullion அப்படிங்கிற நிலைமை ஒரு convertibility against the gold or silver அப்படிங்கிறது உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆக மொத்தத்துல எந்த சூழ்நிலை வந்தாலும் எனக்கு தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ எனி ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஓப்பன் பண்ணையிலே வந்து பார்த்தீங்கன்னா இடிஎஃப்ல பெரிய செல்லிங். அதாவது நேற்று 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா there is ஒரு ப்ரீமியம் ஒரு ஆட் ஆன் இருந்தது. இன்னைக்கு அந்த ப்ரீமியம் ஆட் ஆன் குறைஞ்சி ஒரு 20% வீழ்ச்சியை சந்திச்சு அதுக்கப்புறம் இப்போ ரெக்கவர் ஆகி 300 ரூபாய் அப்படிங்கிற லெவலில் சில்வர் ஐஇடிஎஃப் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இது நடந்துகிட்டு இருக்கு. So any down trend it may be a good add on. So very soon இந்த அமெரிக்காவோட சூழ்நிலை என்ன என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ இன்னைக்கு உலக அளவில் ஃபியட் கரன்சி வெளியில போறதுக்கு ஒரு மானிட்டரி சிஸ்டம் புது சிஸ்டம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக தெரியுது. இது யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைனா, கருப்பு பணமா இன்னைக்கு வந்து அலமாரியிலேயோ இல்லை வீட்டில் ஏகப்பட்ட பணமா வச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்குலாம் ரிஸ்க் நிறையா இருக்கு. எய்தர் லேண்ட் ஆர் கோல்டா இருக்கையில ஸோ it will அது வந்து அந்த ரிஸ்க் ரொம்ப கம்மி. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். So the era to the end of fiat currency is very nearing us அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். So gold and silver has a bright future. இந்த மாதிரி இன்கேஸ் எனி இந்த ஃபியட் கரன்சியை வச்சுக்குவோம், எல்லாரும் ஒத்து வந்து சமாதான நிலை வந்தால் தான் இது வந்து பேக் டு நார்மல் வரும். Until then this rally will continue. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கெல்லாம் வந்து எஸ் ஆர் நோ அப்படிங்கிற விடை கிடையாது. ஒன்லி காலம் தான் பதில் சொல்லணும். I hope இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thank you.